ஒரு ஆளு இந்த பையன் கிட்ட அவனோட purse ah கொடுத்துட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் திரும்பி பார்க்கும்போது இவனை திருடன்னு சொல்லிடுறான். அப்போதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிய வரும், இது எல்லாமே ஒரு ட்ராப்னு. கேங்கா சேர்ந்து எல்லாரும் விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவனும் ஒரு இடத்துக்குள்ள ஓடிடுவான். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு எங்க போய் ஒளிஞ்சாலும் அவனுங்களாம் இவனை ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாங்க. கடைசியா ஒரு ஹைட்டான பில்டிங்கோட மாடிக்கு ஓடிடுறான். அந்த இடத்துல இவனை விடாம விரட்டிட்டு வராங்க. அந்த இடத்துல இருந்து பக்கத்து பில்டிங்க்கு அசால்ட்டா ஜம்ப் பண்ணிடுவான். ஆனா மத்தவங்களால ஜம்ப் பண்ண முடியாது. அவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சுன்னு நினைச்சிட்டு இருப்பான். பார்த்தா எல்லா இடத்துல இருந்து இவனை பார்த்துட்டு இருப்பாங்க. சுத்தி யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு ட்ரெயின்குள்ள போய் உட்கார்ந்துடுறான். அப்போதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிய வரும், இவனை தவிர மத்த யாரும் ட்ரெயின்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. அப்படியே வெளியே போறக்குள்ள கதவும் மூடிரும். ட்ரெயின் போயிட்டு இருக்கும் போதே பக்கத்து ஸ்டேஷன் போகாம வேற ரூட் மாறி போகும். இப்போ இந்த ட்ரெயின் நேரா மிலிட்டரி ஃபோர்ஸுக்கு தான் போகுது. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு லேடி வரா. வந்து இவன் கிட்ட நீ ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவன் பயப்பட ஆரம்பிச்சிடுறான். அடுத்ததா அவனோட பவரை டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு இடத்துல அவனை அடைச்சு வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. கூடவே அவனோட பவர்லாம் வெளியே வருதான்.